Hi friends, welcome to Samaiyal Virunthu. நாம் இன்றைக்கி புதினாசட்னி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. சட்னிக்கு தேவையான பொருட்கள்: புதினா, சின்ன வெங்காயம், மல்லி இலை, சின்ன துண்டு புளி, மூணு வத்தல், ஆறு ஏழு பல் பூண்டு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, தேவையான அளவு உப்பு, தேங்காய் துருவல், ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு தக்காளி கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கலாம். கடாய் சூடானதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அதில் ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, மூணு வத்தல் சேர்த்துக்கலாம். ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா கலர் மாறிடுச்சு. ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு சின்ன வெங்காயம், பூண்டு, புளி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தான் தக்காளி சேர்க்கணும். நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ ரெண்டு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி ஒரு நல்லா பச்சை வாசம் அடிக்கும். நல்லா சுருண்டு வதங்கி வந்ததுக்கப்புறம் க்ளீன் பண்ணி வச்சுருக்க புதினாவை இதில் வந்து சேர்த்துக்கலாம். மல்லி இலை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கலாம். இலையெல்லாம் நல்லா சுருண்டு வெந்து வரணும். அப்போ தான் சட்னி டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு ஆற வச்சிடலாம். சூடாக இருக்கும்போது அரைச்சோம்னா மேலெல்லாம் தெறிக்கும். அதனால் நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் வறுத்த கடலை பருப்பு, உளுத்தம் பருப்பெல்லாம் சேர்த்துக்கலாம். புதினா வெங்காயம்லாம் சேர்த்துட்டு சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். சட்னிக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், கலர் மாறாமல் சட்னி சூப்பராக வந்திருக்கு. இதுக்கு எப்பயும் போல் ஒரு தாளிப்பு சேர்த்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கரண்டி வச்சுட்டு ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு போட்டு பொரிய விட்டுக்கலாம். ஒரு கத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் சட்னியில் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு எடுத்தோம்னா நமக்கு புதினாசட்னி ரெடி ஆயிரும். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.